இந்தியாவில் இந்த 3 பிஸ்னஸுக்கு அதிக தேவை இருக்குது, இதில் நஷ்டமே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. சொந்தமாக நீங்கள் தொழில் தொடங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த முக்கியமாக இளைஞர்கள் நிறைய பேர் சொந்தமாக தொழில் தொடங்க நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சில சிறந்த வணிக யோசனைகளையும், அப்படி ஜெராக்ஸ் கடைகள், முட்டைக்கடை, தேநீர் கடை போன்ற சில தொழில்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் என்னென்ன நல்ல வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மள பலருக்கும் பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்றது இந்த ஒரு ஆசை யாருக்கு தான் இருக்காது. இன்னைக்கு காலகட்டத்தில் இளைஞர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வேலை வாய்ப்புகள் பெற்றாலும் அதில் திருப்தி அடையாமலே இருக்காங்க. அதாவது தனக்கென ஒரு அடையாளம் இருக்கணும், அதற்காக சிறிதாக இருந்தாலும் தனக்கென ஒரு தொழில் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில் தற்பொழுது இந்தியாவில் தொடங்குவதற்கு சிறு வணிகங்களை தேடும் நபர்களுக்கு 3 சிறந்த விருப்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் கடை வைக்கிறது. இப்போல்லாம் ஜெராக்ஸ் கடைக்கு நல்ல தேவை இருக்குது. இருப்பினும் ஒரு கடையை தொடங்குவதை விட நாம் எங்கே தொடங்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இவற்றை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கலைக்கல்லூரிகள் அல்லது பொறியியல் கல்லூரிகள் அருகில், அப்படி இல்லைன்னா ஸ்கூல் பக்கத்தில் இந்த ஒரு கடையை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திட்டப்பணிகள் முதல்ல தினசரி வேலைகள் மற்றும் பொருட்கள், குறிப்புகள் வரை மாணவர்கள் தொடர்ந்து நிறைய நகல்களை பயன்படுறதுக்கு இந்த ஒரு கடை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்கூல் காலேஜஸ் பக்கத்தில் வச்சிங்கன்னா இதில் நல்ல வருமானமே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல வியாபாரத்தை தேடுபவர்களுக்கு இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கடை. கொரோனாவுக்கு பிறகு மக்கள் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறையும் வந்து கொண்டிருக்காங்க. பலரும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய தினசரி மெனுவில் முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ முட்டை கடை வந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஹோல்சேல் ஆர்டர் வந்து நீங்கள் எடுத்தீங்க, அதாவது ஏதாவது பிரியாணி கடைகளுக்கு இந்த மாதிரி ஹோல்சேல் ஆர்டர் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வந்து வருமானமும் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேநீர் கடைகளும் மிகவும் பிரபலமானவை. அதாவது பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுறது இந்த டீ கடை பிஸ்னஸ் தான். கார்ப்பரேட் அலுவலகங்கள், அதுக்கு மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் நிறைய இருக்கக்கூடிய இடங்கள், அதுக்கப்புறம் டீ பங்க், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு டீ கடையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா போகும். அதே மாதிரி சென்னை இந்த மாதிரியான பெருநகரங்களில் பார்த்தீங்கன்னா அதாவது மக்கள் வந்து அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்ல நீங்கள் இந்த கடையை வச்சிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல வருமானமும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இப்படி இந்த 3 பிஸ்னஸுமே அதாவது நீங்கள் சிறிய பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே பண்ணலாம், இல்லை பெரிய அளவில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே பண்ணலாம். ஆனால் இதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஒரு மினிமமாக இருந்தாலே போதுமானது, நல்ல லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறது ஒரு செய்தி மட்டும்தான். உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் வந்து நீங்கள் துவங்கணும் அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஆலோசகர் யாரையாவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இல்லைன்னா உங்களுடைய ஓன் முடிவில் மட்டுமே எடுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறது ஒரு செய்தியாக தான் சொல்கிறோம். ஸோ இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிஸ்னஸ் துவங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.